நிறைந்தது சென்றவர் வாழ்க சிந்தை கலங்கிட வாழ்க நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க நிம்மதி நிம்மதி விடவுள்கனமும் பூமியில் புதியது மரணத்தை போல் ஒரு பழையதும் இல்லை இரண்டும் இல்லை இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை பாசமுலாவிய கண்களும் எங்கே பாய்ந்து துளாவிய கைகளும் எங்கே ஏசமலா தீ உண்டதென்று சாம்பலும் இங்கே மண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க எலும்பு சதை கொண்ட ஒருவங்கள் போக எச்சங்களால் அந்த இன்னுடல் வாழ்க இறப்பு இல்லாமலே நாளொன்றும் ஒன்றும் இல்லை இறப்பு இல்லாமலும் நாள் ஒன்றும் இல்லை தேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை மறதியை போல் ஒரு மாமருந்தில்லை கடல் தோறும் மாறுகள் கலங்குவதில்லை தரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை நதி மலை போன்றது விதியொன்று கண்டும் மதி கொண்ட மயங்குவதென்ன மரணத்தினால் சில கோபங்கள் தீரும் விதை ஒன்று விழிந்திட செடி வந்து சேரும் மரணத்தினால் சில தாபங்கள் தீரும் வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும் பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம் யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம் நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும் உண்டலின் பூங்கரம் தீண்டிடும் போதும் சூரிய கீ ொளி தோன்றிடும் போதும் மழையின் தீன்மொழி செவியூறும் போதும் மாண்டவர் எம் உடன் வாழ்ந்திட கூடும் மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க பூதங்கள் ஐ புண்ணியம் சேர்க ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க நீரில் மிதந்திடம் கண்களும் காய்க நிம்மதியும் விடம் சேர்க